கடந்த 27/1/2024 அன்று நியூஸ் தமிழ் 24x7 என்கின்ற தொலைக்காட்சியில் ஒரு தொகுப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அந்த தொகுப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய 45வது மாமன்ற உறுப்பினர் கோபிநாத் என்கின்ற இளம் சேக்வாரா என்பவர் 18 கோடி நிலத்தை ஆட்டை போட்ட விரும்புவதாகவும், ஆகவே அப்படிப்பட்ட நபர் ஒரு மோசடிக்காரர் என்று மக்கள் நம்புகின்ற அளவிற்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதே போல 29/1/2024 அன்று அரசியல் சதுரங்கம் என்கிற ஒரு இணையதள பகுதியில் மேற்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 45வது மாமன்ற உறுப்பினர் அவர்களை பற்றி உண்மைக்கு புறம்பாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அந்த இரண்டு செய்தியும் பொய்யான செய்தி, திரிக்கப்பட்ட செய்தி என்பதற்கு ஆதாரத்துடன் இன்று சென்னை பெருநகர ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுக்க வந்திருந்தோம். மேற்படி புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வருகின்ற காரணத்தினால் மேற்படி மனுவை டி நகர் உதவி ஆணையர் அவரிடத்திலே இந்த வழக்கு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறோம். மேற்படி மனுவில் வேதபத்ம பிரியா தந்தை பெயர் ஆழ்வார் செட்டி, அதை போல அவருடைய சதி மற்றும் தூண்டுதல் பேரில் செய்தி வெளியிட்ட நியூஸ் தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் உரிமையாளர் எடிட்டர் தினேஷ் மற்றும் செய்தியாளர் காண்டிபன் மற்றும் அதிலே தோன்றி தவறான செய்திகளை பதிவு செய்த ஸ்ரீராம் என்று சொல்லப்படுகின்ற நபர் ஆகியோர் மீதும், அரசியல் சதுரங்கம் இணையதளத்தின் உரிமையாளர் மற்றும் செய்தியாளர் விக்கி ஆகியோர் மீதும் இந்த புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார் மனுவை பொறுத்தவரை வழக்கமாக தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த உள்ளாட்சி, நகராட்சி, மாநகராட்சி உட்பட்ட அந்த பகுதியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பணியை செய்யாமல் தடுப்பது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு 303(1) M மற்றும் 3(1) R ஆகிய பிரிவின் கீழ் வரும். ஆகவே அந்த பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விவரங்களை உங்களுக்கு தெளிவாக கொடுக்க இருக்கிறோம். அந்த வழக்கின் விவரங்கள் என்ன என்பது நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் எந்த விதத்திலேயும் அந்த சொத்தை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்திலோ எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் செய்யவில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மேலும் 26/1/2024 அன்று திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயகம் என்கிற ஒரு மாபெரும் மாநாடு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சியும் நன்மதிப்பையும் பெற்றது. அதற்கு குந்தகம் உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதற்கு அடுத்த நாளே திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 18 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டது என்கின்ற தலைப்பிலே செய்தியை போடுகிறார்கள். அது பொதுமக்கள் மத்தியிலே முகம் சுளிக்கின்ற அளவிற்கு கட்சியின் பெயருக்கும் கட்சியின் தலைவராக இருக்கின்ற எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவன் அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவித்து திட்டமிட்டு கட்சி பெயரையும் தலைவர் பெயரையும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பெயரையும் கெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஆய்வின் அடிப்படையில், நாங்கள் தொகுத்து வைத்திருக்கிற ஆதாரங்கள் அடிப்படையில் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் இளஞ்சேக்குவாரா என்கின்ற கோபிநாத் அவர்கள் மீது எந்தவித பழியும் இல்லை. அவர் மீது சுமத்தப்பட்ட பழிகள் அனைத்தும் அபாண்டம் என்பதை இந்த புகார் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.